Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற நபர்கள் வந்து ஆன்லைன் கோர்சஸ் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ண தெரியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆன்லைன் கோர்சஸ் வந்து எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற நபர்கள் அத்தனை பேரும் மெயினாக டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரும் கம்பல்சரி வந்து ஆன்லைன் கோர்சஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சார் வந்து நோட்டீஸ் போர்டு மூலிமா சார் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக இருந்தீங்கன்னா கம்பல்சரி ஆன்லைன் கோர்சஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இதில் டுடே டாஸ்க்னு இருக்கும் இல்லையா, அந்த டாஸ்க் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் கோட்டுன்னு இருக்கும், கோட்டு டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே இதில் ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆகும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபுல்லாக ஃபுல்லாகவே பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக கீழே பாருங்கள், மோர் டீ டீட்டெயில்ஸ் விசிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? அதாவது ஆன்லைன் கோர்சஸ் பர்ச்சேஸ் பண்ணுற நினைக்கிறவங்க உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த வீடியோ ப்ளே ஆகும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மோர் டீட்டெயில்ஸ் விசிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து டச் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதிலே கொடுத்துருப்பாங்க கேட்டகரிஸ் மார்க்கெட்டிங்ஸ் வந்து என்ன மாதிரியான கோர்சஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கீழே கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து intro, digital marketing, business, S E O இந்த மாதிரி நிறைய என்ன மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நம்ம இதில் வந்து கற்றுக்கலான்ட்டு எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு இதில் நம்ம என்ன பார்த்தீங்கன்னா Marketing Master Classes தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேலே வந்து ப்ரொஃபைல் ஒரு ஆப்ஷன் பொம்மை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பொம்மை ப்ரொஃபைல் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இதில் லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த லாகின் வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். லாகின் டச் பண்ண உடனே இதில் கீழே நம்ம வந்து இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் மட்டும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த ஆன்லைன் கோர்சஸ் வந்து இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலை. ஸோ ஃபஸ்ட் டைம் வரதுனால கீழே லாஸ்ட்டில் பாருங்கள் ரிஜிஸ்டர் நவுன்னு வரும். இந்த ரிஜிஸ்டர் நவுன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே இதில் நம்மளுடைய நேம், அதாவது நம்மளுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், நம்மளுடைய யூசர் நேம், நெக்ஸ்ட் நம்மளுடைய மெயில் ஐடி, அதுக்கப்புறம் password, con confirm password, password confirmation password கொடுத்துட்டு இந்த டிக் சிம்பிள் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ ரிஜிஸ்டர் ஆகிட்ட பிறகு நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணுன்ட்டு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ நான் என்னுடைய ப டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். யூசர் நேமில் வந்து என்னுடைய யூசர் நேம் நான் கொடுத்துக்கிறேன்.
கொடுத்துட்டு இதை நம்பர் போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் எதாவது நம்பர் போட்டுக்கிறேன், ஒரு நாலு நம்பர் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ கொடுத்துக்கோங்க. இப்போ என்னுடைய மெயில் ஐடி நான் கொடுத்துட்டு ஃபுல்லாகவே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு நான் வரேன். ஓகேங்களா? ஓகேங்க, என்னோடய user name and password, confirmation password எல்லாமே கொடுத்தோன்னே பாஸ்வேர்டு ரெண்டு சேமாக இருந்ததுன்னா டிக் சிம்பிள் வரும். கொடுத்துட்டு இப்போ நான் வந்து ரெஜிஸ்டர் நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ரிஜிஸ்டர் கொடு கொடுக்குறதுக்கு முன்னாடி எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் கொடுங்க. இப்போ நான் ரிஜிஸ்டர் கொடுத்துக்கிறேன். ஓகேங்க, ரிஜிஸ்டர் கொடுத்தோடனே இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து வரும். சேவ் பாஸ்வேர்டு இருந்ததுன்னா சேவ் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் என்னுடைய நேம் ஷோ ஆகுது பாருங்கள், ஸ்ரீமலர் டீன்ட்டு. ஓகேங்களா? இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா introduce process, activation process, next completed ப்ராசஸ்ன்ட்டு இந்த மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் டைமில். நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதே அந்த ப்ரொஃபைல் பொம்மை மாதிரி இருக்கும் இல்லையா, இதே அந்த ப்ரொஃபைலை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து க்ரோசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த க்ரோசஸ் நான் வந்து இப்போ டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நிறைய கோர்சஸ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதில் நமக்கு நம்ம எந்த கோர்ஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Marketing master classes with partneri அக்ஸ்டரி life time access அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கோர்ஸை தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இந்த கோர்சஸ்க்கு வந்து ஃபுல் பேக்கேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் கிட்ட வரும். ஸோ நம்ம இப்போ எஸ்பிஐயில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுனால அவங்க வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க, ஆஃபராக கொடுக்குறாங்க. செவன் பர்சன்டேஜ்னால் இப்போ டென் தௌசண்ட்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து த்ரீ தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அந்த மாதிரி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கோர்சஸ் வந்து நீங்கள் நம்ம எஸ்பிஓவில் ஆன்லைன் ஷாப்பிங் கோர்ஸ் வந்து ஒரு சில பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த பர்ச்சேஸ் பண்ணுற டைமிங் வந்து சார் வந்து நமக்கு வந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நிறைய நபர்கள் வந்து கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால, அதாவது மந்த் எண்டாக மாதம் கடைசியாக இருக்கனால கொஞ்சம் ஒரு ரெண்டு டேஸ் வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இப்போ சார் வந்து இப்போ வந்து டிசம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும், அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நோட்டீஸ் போர்டில் சார் அனௌன்ஸ்மெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பதினஞ்சாம் டிசம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் தான். இதில் நம்ம வந்து இந்த ஆஃபர்லேயே நம்ம போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நம்ம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் டென் தௌசண்ட் கிட்ட வரும் இந்த அந்த ஆன்லைன் கோர்சஸ் நம்ம கற்றுக்கிறதுனால. ஸோ அந்த இந்த ஆன்லைன் கோர்சஸ் வந்து நம்ம எஜுகேஷன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். இதில் நிறைய கிளாஸ் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம இந்த எந்த கோர்ஸ் எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மாஸ்டர் கிளாஸஸ் தான் நம்ம வந்து இந்த கோர்ஸ் தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, நிறைய எஜுகேஷன் நம்ம கற்றுக்கலாம். ஸோ ஃபியூச்சரில் நமக்கு இன்கம் எடுக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆஃபர் இருக்கும்போதே நீங்கள் வந்து பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு செவன் பர்சன்டேஜில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஃபுல் பேமெண்ட் பர்ச்சேஸ் கட்டி மார்க்கெட்டிங் மாஸ்டர் கிளாஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து சீக்கிரமாகவே வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதை எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் பற்றி பார்க்கலாம். இப்போ இப்போ கீழே ஆடு டு கார்டுன்னு இருக்கும். ஸோ இதை வந்து நான் டச் பண்ணிக்கிறேன்.
இதை டச் பண்ண உடனே வியூ கார்டுன்னு இருக்கும். அந்த வியூ கார்டு நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண உடனே இதில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், மார்க்கெட்டிங் மாஸ்டரி தமிழ் கொடுத்துட்டு பேக்கேஜுக்கு உண்டான ஃபுல் அமௌண்ட் இதில் கொடுத்துருப்பாங்க. அது சரிங்களா? இதில் கீழே பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா இதில் ட்ரிபிள் நைன் அப்படின்னு போட்டிருக்கு. டோட்டல் பர்ச்சேஸ் கேஷ் அவுட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து இதில் நம்ம ஆடு கூப்பன் இருக்கு இல்லையா, அந்த ஆடு கூப்பனில் இந்த we simple மாதிரி இருக்கும் பாருங்கள், இதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் என்டர் the card கேட்கும். அந்த என்டர் த கார்டில் வந்து நம்மளுடைய எஸ்பிஓட அந்த கோர்சஸோட இதை நம்ம வந்து இதில் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்போ நான் வந்து அதில் டைப் பண்ணிக்கிறேன். இதில் ஆடு கூப்பனில் வந்து எஸ்பிஓ எடிகெஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு சைடில் வந்து அப்ளே இருக்கும். அந்த அப்ளே வந்து டச் பண்ணிங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் நமக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து அதாவது டென் தௌசண்ட் அதாவது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் வந்து நமக்கு வந்து ஏழு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா முப்பது பைசா போக மீதி இருக்கக்கூடிய ஆஃபர் அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா எழுபது பைசா நம்ம பே பண்ணாலே போதும். ஓகே, இது வந்து ப்ராசஸ் டு செக் அவுட்னு இருக்கும். இந்த செக் அவுட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் வந்து உங்களுடைய நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய அட்ரஸ், நெக்ஸ்ட்டு உங்களுடைய சிட்டி நேம், உங்களுடைய ஸ்டேட்டு, பின்கோட் நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர், பின்கோட் நம்பர், இது எல்லாமே நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேலே எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா add notice to your order அப்படின்னு கேட்கும். அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் சிம்பிள் இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன ஆர்டர் வந்து நீங்கள் வந்து என்ன ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளோ நம்ம வந்து மார்க்கெட்டிங் மாஸ்டர் கிளாஸஸ் தான் நம்ம வந்து ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ மார்க்கெட்டிங் மாஸ்டர் கிளாஸஸ் அப்படின்னு நம்ம டைப் பண்ணிக்கிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ப்ளேஸ் ஆர்டர் அப்படின்னு கேட்கும். ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஓகேங்க, இதில் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. ஃபோன்பே யூபிஐடி, அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஜிபே யூபிஐடி, இல்லை நீங்கள் பேடிஎம் மூலிமா கொடுக்க போகிறீங்களா, எப்படி வந்து நெட் பேங்கிங்கில் பேமெண்ட் போட போகிறீங்களான்ட்டு நிறைய ஆப்ஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷனில் வேணுமோ அந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் மேலே நம்ம எவ்வளோ பேமெண்ட் பண்ணணுன்ட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து ஜிபேயில் பண்ணுறதுனால இப்போ வந்து நான் ஜிபேவை நான் வந்து டச் பண்ணிவிட்டு பேமெண்ட் சென்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க, நான் பேமெண்ட் பண்ணிட்டேன். மேலே பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கு. ஸோ இதையும் நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஓகே, நீங்கள் உங்கள் நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ஷோ ஆகும். நீங்கள் அதை வந்து thank you for shopping with use, your account has been reach Reached and your transaction successful, processing your order sent அப்படின்னு போட்டிருக்கோம். போட்டு நம்ம ஆர்டர் பண்ணது எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும், சரிங்களா? கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், சரிங்களா? இதில் நம்ம ஆர்டர் போட்ட டேட்டு முதற்கொண்டு என்றைக்கு நம்ம ஆர்டர் போட்டோம் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ப்ரொஃபைல் ஆப்ஷன் டச் பண்ணி டேஷ்போர்டு டச் பண்ணுங்கள். டேஷ்போர்டு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஓகேங்க. இப்போ நீங்கள் இதில் கொடுத்த உடனே இதில் ரிஜிஸ்டர் பண்ண மெயிலுக்கு ஒரு மெயில் வந்து அவங்க வந்து ஒரு லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மெயிலில் போயிட்டு கூட நீங்கள் லிங்க் பண்ணி லாகின் பண்ணி கூட நீங்கள் இதில் உள்ளே வரலாம், சரிங்களா? பாருங்கள், நான் அந்த மெயிலே இது கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், மேலே கொடுத்துருப்பாங்க. பேமெண்ட் வந்து நம்ம அனுப்புறதுக்கு மெயிலுக்கு கன்ஃபர்மேஷன் வந்து மெசேஜ் வந்திருக்கும், சரிங்களா? பேமெண்ட் வந்து பண்ணதுக்கு உண்டான கன்ஃபர்மேஷன் வந்து இதிலே வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்து நெக்ஸ்ட் மெயிலும் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. Thank you for your order அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற நபர்கள் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக இருந்தாலும் சரி, க டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரும் சரி, நீங்கள் ஆன்லைன் கோர்சஸ் வந்து பர்ச்சேஸ் எஸ்பிஓ மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ இந்த மெத்தடில் தான் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும், சரிங்களா? இதில் அவங்க வந்து லிங்க் வந்து அனுப்புவாங்க. ஸோ அந்த லிங்க்கில் மூலியமாக போயிட்டு கூட நம்ம போயிட்டு லாகின் பண்ணி நம்ம கோர்ஸ் வந்து இது பண்ணிக்கலாம்.
This videos sponsored by Buy Mote Shopping app. Buy Mote E-Shopping application is one of the online shopping app. New available and Play Store, App Store. Buy Mote E-Shopping. Click Below Link and install application. So உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே பைமோட் ஷாப்பிங் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி ஹாப்பியாக இருந்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பைமோட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். So thank you friends.
ஓகேங்க, இதில் நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் கோர்ஸ் வந்து நம்ம கற்றுக்குறோன்னா அவங்களே வந்து நமக்கு வந்து மெயில் வந்து சென்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த மெயிலில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் கோர்ஸ்னு அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதை நீங்கள் டச் பண்ணி போயிட்டு கூட உங்களுடைய கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கோர்ஸுக்கும் நம்ம வந்து இந்த மெயிலில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போதே நம்ம போயிட்டு நம்ம அந்த என்ன கோர்ஸ் அவங்க சொல்லி கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக எல்லாமே கற்றுக்கலாம். ஸோ இவங்க வந்து நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இவங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம கற்றுக்குறோன்னா ஸோ அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நம்ம கற்றுக்கினா போதும். ஸோ நம்ம ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ அவங்க அனுப்பக்கூடிய அந்த ஆன்லைன் கிளாஸோட வீடியோ இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ஸோ ஸ்க்ரீன் ரெக்கார்டும் பண்ணி ஒரு சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஒரு சில பேர் பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த தப்பு மட்டுமே பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க வந்து லீகலாக நம்ம பேரில் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லி கொடுக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து வீடியோஸ் எல்லாமே நம்ம அவங்க சொல்லி கொடுக்குறது மட்டும் கேட்குறது மட்டும்தான் நம்மளுடைய ஒர்க்கு, சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி Download பண்ணியோ இல்லை ஸ்க்ரீன் ரெக்கார்டோ எடுத்து நம்ம வேறு யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாது. சோஷியல் மீடியாவில், யூடியூப்பில் அதுமாரிலாம் போட்டிங்கன்னா அவங்க நம்ம பேரில் லீகலாக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அது பெரிய இஷ்யூஸில் போய் முடியும். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸஸை வந்து அவங்க வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை மட்டும் கேதர் பண்ணி அதுக்குண்டான ஒர்க்கை மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ எஸ்பிஓவில் நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் கோர்சஸ் வந்து நம்ம இப்படி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.